வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டிலுங்க துத்தேரிப்பாளையத்தில் ரெண்டு ஜாயின்ட் சைட் காட்ட போகிறேங்க. இப்போ துத்தேரிப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க இந்த கட் ரோட்டு உள்ளே வந்தீங்கன்னாங்க கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டோம்னாங்க இந்த கட் ரோட்டு மேலேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் இந்த கட் ரோட்லேருந்து நாலாவது சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த கட் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோட்டுங்க. உங்களுக்கு துத்தேரிப்பாளையத்துலேருந்து பொங்கலூர் போகிற பஸ் ரோட்டுங்க இது. இந்த பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயின்ட் சைட் விலைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக ஓடக்கல் மண் பூமிங்க, நல்லா கெட்டி மண் தான். சுற்றி வர தென்னந்தோப்புங்க. நல்ல ஏரியா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா சூப்பரான ஏரியா தான் உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. ஆறு சென்ட்டுங்க, வடக்கு பார்த்த மாதிரி ஜாயின்ட் சைட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு ஐம்பது அகல் நீளமுள்ள சைட்டுங்க. ரெண்டு சைட் இருக்குது உங்களுக்கு ஜாயின்ட் சைட்டாக. ஒரு சென்ட்டோட விலை ஒன்றாயிரம் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆறு சென்ட் வருதுங்க. ஓடக்கல் மண்ணுங்க, சூப்பரான பூமிங்க உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. நல்ல சைட்டு தான். தேவைப்படுறவங்க நம்பிக்கையோடு ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. பக்கத்தில் புதுசாக சைட் போட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு ரெண்டரை லட்சம் நாலரை லட்சம் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே லொக்கேஷனில் நடந்து போகிற தூரத்தில் சைட் போட்டுருக்காங்க. நாலரை லட்ச ரூபாய்க்கு சென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட்டு தான் உங்களுக்கு. எந்த விதத்துலையும் நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிங் ரோடு வரதா சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு ரோடு வந்துச்சுன்னா நல்ல விலைக்கு நாட் மார்க்கெட் மாறிக்குங்க. நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். இந்த விலைக்கு கண்டிப்பாக சைட்டு கிடைக்காதுங்க. நல்ல மண்ணு தான். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸாக விலை ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தெளிவாக விசாரித்து பார்த்து தெளிவான வீடியோஸாக எடுத்து போடுங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. நன்றிங்க.